வெள்ளிக்கிழமை பூஜைக்கான வேலையெல்லாம் வியாழக்கிழமையே முடிச்சிடலாம். பூ எப்போதுமே நான் வாங்கி கட்டி யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் அன்றைக்கி முல்லைப்பூ தான் வாங்கியிருந்தேன். அரளிப்பூ ஏற்கனவே வாங்கிட்டு வந்தது இருந்தது. அதில் நிறைய பூக்கள்லாம் கட்டிட்டு மீதம் இருந்த அந்த மொட்டை ஃபுல்லாக எடுத்து வச்சுருந்தேன். அதான் இன்றைக்கி இந்த முல்லைப்பூவோடு சேர்த்து கட்டிடலாம். பார்க்க வரதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி அரிசி மாவு ஏற்கனவே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த அரிசி மாவில் கொஞ்சமாக நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப கீழே அடியில் தங்கிரும். அந்த அடியில் தங்கினதுக்காக நம்ம மேலாக இருக்க தண்ணியை இருத்துட்டு நம்ம பன்னீர் யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி கோலம் போடலாம். பன்னீர் யூஸ் பண்ணி போடுறப்ப வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாமி ரூம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம கோலம் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாத்துலேயும் வச்சு விட்டுடலாம். கீழே மேலே எல்லாத்துலேயும் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சுக்கலாம். இப்போ கீழே நான் கோலம் போட்டுக்கிறேன். எப்போதுமே கீழே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனா தாமரையும் சனிக்கிழமைனா சங்கு கோலமும் நான் போடுவேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு யாரும் சொல்லிலாம் கொடுக்கல, நான் ஆசையாக அந்த மாதிரி நான் கற்றுக்கிட்டது தான் இதெல்லாமே. வந்து கோலம் போட்ட எல்லாத்துலேயுமே மஞ்சள் குங்குமம் வைப்போம். அரிசி மாவில் கோலம் போடுறதுல மஞ்சள் குங்குமம் வச்சா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ நம்ம சாமி படம்லாம் எடுக்க வேணாம். கோலம் போட்டு நல்லா காயட்டும். இந்த பாருங்க, காஞ்சதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம சாமி படத்தை எடுத்து வச்சிடலாம். சாமி படங்கள் எல்லாத்தையுமே அழகாக அடுக்கிடலாம். அவங்க எங்கெங்கே இருந்தாங்களோ அந்தந்த இடத்துல அவங்க எல்லாரையுமே நம்ம அப்படியே அடுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி தான் நான் முன்னாடி வச்சுருந்தோம், அதே மாதிரி எடுத்து அடுக்கி வச்சிடலாம். இப்போ வந்து மகாலட்சுமி முன்னாடி நம்ம கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கண்ணாடி ஒன்று இந்த மாதிரி அந்த கண்ணாடியில் உப்பு தெரிகிற மாதிரி மஞ்சள் தெரிகிற மாதிரி நம்மக்கிட்ட கோல்டு ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம வச்சுக்கலாம். 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் கண்டிப்பாக வைங்க. தங்கம் வைக்கலைனாலும் பரவாயில்ல, 5 ரூபாய் நாணயம் வைங்க. நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அதை அந்த மாதிரி அவங்க காலடியில் வச்சு வச்சிடலாம். விளக்கு ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி அச்சத்தை போட்டுக்கலாம். பச்சரிசியில் மஞ்சள் கலந்து இந்த மாதிரி கலந்துட்டு 5 ரூபாய் நாணயம் வச்சு நம்ம வச்சிடலாம். அப்படியே இந்த மாதிரி அது மேலே எல்லாம் விளக்கு எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சு ஃபைனல் இது தான். இதெல்லாமே நான் வியாழக்கிழமை நைட்டு ஃபுல்லாக பண்ணின வேலை இது. இந்த வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நம்ம பூஜை ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளித்து இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டுட்டு அடுப்பை நல்லா தொடச்சிக்கலாம். அடுப்பை நல்லா தொடச்சிட்டு கோலம் போட்டு விட்டுடலாம். கோலம் போட்டாச்சு. இப்போ சாமிக்கு தேவையான நம்ம அருகம்புல், வெத்தலை, துளசிலாம் பறிச்சுக்கலாம். நம்ம ஹீரோக்கு அருகம்புல் எப்போதுமே தொட்டியில் பசுமையாக இருக்கும். பெருமாளுக்கு நம்ம வந்து துளசி பறிச்சுக்கலாம். வெத்தலை வந்து பறிச்சுக்கலாம். வெத்தலை நான் கட் பண்ணி விட்டுருக்கிறதுனால இப்போ தான் தழைஞ்சி வந்துட்டுருக்கு.
நம்ம ஹீரோவுக்கு இப்போ அருகம்புல் வச்சிடலாம். பெருமாள் ஐயாவுக்கு துளசி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, தினமும் அவருக்கு துளசி பறித்து வைக்கணும்னு. இப்போ தான் என்னோடய தொட்டியில் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நாள் அவருக்கு இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். இதிலேருந்து எப்போதுமே நான் வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி எல்லாமே நைட்டு கட்டின பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. நிழல் வாசப்படியில் நம்ம ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம். விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள விளக்கேற்ற ஆரம்பிச்சுக்கலாம். என் பையன் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே சாமி கும்பிட்டுறணும், அவன் இருக்கையிலே செய்யணுன்றதுக்கு எனக்கு ஆசை. அதுக்காக தான் நான் வியாழக்கிழமையே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்ம விளக்கேற்றையிலே நம்ம கிருஷ்ணர் படத்துலேருந்து பூ விழுகுது. இதுவே ஒரு நல்ல சகுனம் தான். தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருக்கேன். சக்கரை பொங்கல் பண்ணி சாமிக்கு படைச்சிடலாம். வெள்ளிக்கிழமைன்றதுனால இன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல். இன்றைக்கி வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இது ரெண்டுமே வந்து தனித்தனியாலாம் வைக்கல. ரெண்டையுமே ஒரே குக்கரில் பாசிப்பருப்பு பச்சரிசி வச்சு வேக வச்சு வெல்லம் போட்டு ஒரு இதில் சக்கரை பொங்கல் செஞ்சாச்சு. பச்சை மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் தாளித்து கொட்டி வெண்பொங்கல் செஞ்சாச்சு. இந்த மாதிரி செஞ்சு காலை டிஃபனை முடித்து லஞ்ச் பேக் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. மகாலட்சுமி அம்மனோட அருளோட நினைச்ச காரியம் நடக்கணும், யாரும் எல்லாரும் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை